வணக்கம் மாணவர்களே. இந்த இமேஜை பாருங்கள். இந்த இமேஜை வச்சு தான் நீங்கள் இன்றைக்கி என்ன பாடம் அப்படின்றத நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. சரியாம்மா? இது வந்து புக்கு, சரியா? இது கண், இது பாருங்கள் ஓப்பனிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. இங்கே காமராஜர் இருக்கார். அப்போது இந்த படத்தை வச்சு நீங்கள் என்ன செஞ்ச போகிறீங்க? உங்களோட கெஸ் தான். நான் ஒரு சின்ன சாய்ஸ் எல்லாம் தர்றேன், யாருன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக. இவரை கர்ம வீரர்னு சொல்கிறோம், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், பெருந்தலைவர், படிக்காத மேதை அப்படின்லாம் சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிருக்கீங்க. யோசிச்சுட்டு நமக்கு என்ன செய்ய போகிறீங்க? மெசேஜ் பாக்ஸில் வந்து டைப் பண்ணி அனுப்ப போகிறீங்க இவர் யார் அப்படின்னு. அப்போது இப்போ எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்போம். ஆமாம், நீங்கள் நினைக்கிறது சரிதான். இவர் வேறு யாருமே இல்லை, கல்வி கண் திறந்த காமராஜர். இப்போ இந்த இமேஜுக்கு வாங்க பார்ப்போம். இது வந்து கல்வி கண், ஓப்பன் அப்படின்னா திறந்தன்றது அர்த்தம், காமராஜர். சரியாம்மா? கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்றது தான் பாடத்துடைய தலைப்பு. சரியாம்மா? சரி, நம்ம இப்போ இந்த பாடத்தில் வந்து நிகழ்வு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலுன்னு நிறைய கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நிகழ்வு என்ன அப்படின்னா, நிறைய பசங்க வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. சரியா? ஆடு மேய்ச்சிட்ருக்காங்க. அப்போது அந்த வழியில் வந்து ஒருத்தர் வந்து காரில் போகிறாரு. காரில் போகிறவர் இந்த பசங்க ஆடு மேய்க்கிறத பார்த்துட்டு டக்குன்னு என்ன செய்கிறாரு? காரை நிப்பாட்டிட்டு அந்த குழந்தைங்க கிட்ட போய் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, என்ன எல்லோரும் இன்னைக்கு ஸ்கூல் போகலையா, உங்களுக்கு என்ன பள்ளிக்கூடம் லீவோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பள்ளிக்கூடமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க இழுக்கிறாங்க. என்ன பள்ளிக்கூடமான்னு கேட்குறாங்க அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடம்னா என்ன அப்படின்றது கூட என்ன செய்யலாங்க தெரியலை. சரியா? அப்போது ஏன் உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, பள்ளிக்கூடமா அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க சொல்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, பள்ளிக்கூடம் அப்படின்றது நம்ம படிப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான். அப்போ உங்கள் ஸ்கூலில் பள்ளிக்கூ உங்கள் ஊரில் வந்து பள்ளிக்கூடம் அப்படின்னு ஒன்று கட்டி கொடுத்தா நீங்கள் எல்லாருமே படிக்க போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த சின்ன குழந்தைங்க, ஓ நாங்கள் எல்லாருமே போய் படிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நிகழ்வின் காரணமாக தான் காமராஜர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, ஊர்தோறும் பள்ளிக்கூடத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்த ஆரம்பிக்கிறார். சரியாம்மா? அடுத்த நிகழ்வு பாருங்கள், நிகழ்வு ரெண்டு. நிகழ்வு ரெண்டில் ஒரு விழாவிற்காக வந்து காமராஜர் போயிட்டுருக்காரு. அப்படி போகும்போது வந்து பசங்க வந்து ரொம்ப தூரம் நடந்து களைச்சு போயிருக்காங்க. சரியா? அப்போது இந்த இதெல்லாம் பார்த்த காமராஜர் என்ன செய்கிறாரு அப்படின்னா ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வர்றாரு. என்ன திட்டம் அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய கிராமத்தில் இருந்து ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு கொண்டு வர்றாரு. ஆரம்ப பள்ளினா வேறு ஒன்றுமே இல்லை, ஒன்று டு ஐந்து வகுப்புகள் வரை இருக்கக்கூடியதைத்தான் ஆரம்ப பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுவே மூன்று மைல் தூரத்தில் வந்து நடுநிலை பள்ளி ஒன்று டு எயித்து வரை இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி வரை இருக்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வர்றாங்க. சரியாம்மா? அடுத்தது பாருங்கள், மூன்றாவது நிகழ்வு. ஒரு ஸ்கூலில் ஃபங்க்ஷன், நம்ம இப்போ எப்படி குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி அந்த மாதிரியான தலைவர்களுடைய நினைவு நாள், நம்ம தேசத்தோட நினைவு, தேசத்துடைய நன்னாள், அந்த மாதிரியான நாட்கள்லாம் எப்படி பெரிய பெரிய தலைவர்களுக்கு அழைத்து வந்து கொடியேற்ற வைப்போமோ அதே போல் காமராஜர் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து கொடியேற்றுவதற்காக போயிருக்காரு. அப்போது கொடியேற்றுறப்ப எல்லாருமே என்ன செய்வோம்? எந்திரிச்சு நின்று கொடிக்கு வணக்கம் செலுத்துவோம். அப்படி எல்லாரும் கொடியேற்றுவதற்கு எழுந்து நிற்கும் போது ஒரு மாணவன் என்ன செஞ்சிடுறான், கூட்டத்தில் மயங்கி கீழே விழுந்துடுறான். உடனே மா மேடையில் இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன செய்கிறாரு, விரைந்து ஓடி வந்து அந்த குழந்தைய தூக்கி தண்ணி தெளித்து, என்னாச்சுப்பா, ஏன் காலையில் சாப்பிட்லையா, ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ கேட்கும்போது எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லை அப்படின்றத அந்த பையன் சொல்கிறான். எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லை, அதனால தான் நான் சாப்பிட்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அப்போது ஒரு யோசனை வருது அவருக்கு. அப்போது நிறைய குழந்தைங்க வந்து நம்ம நாட்டில் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, அப்போ நம்ம என்ன செய்யணும், நிறைய குழந்தைங்கள ஸ்கூலுக்கு வர வைப்ப வர வைக்கவும் இது ஒரு நல்ல யோசனையாக இருக்கும். சரியா? உணவே இல்லாத குழந்தைங்க ஒருவேளை உணவு கிடைக்கிது அப்படின்றதற்காகவாவது என்ன செய்வாங்க, பள்ளிக்கூடம் பக்கம் திரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வரக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு வேளையாவது உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் சத்துணவு திட்டம் அப்படின்றத விரிவுபடுத்த ஆரம்பித்தார். சரியாம்மா? அடுத்தது நிகழ்வு நிகழ்வு நாலு பாருங்க. ஒரு நா ஒரு முறை வந்து ராமநாதபுரத்திற்கு வந்து காமராஜர் அவர்கள் போயிட்டுருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து அப்போ வந்து மழைக்காலம் அப்படின்றதுனால இப்போ எப்படி நிவர் புயல் அப்படின்றத நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோமோ அதே போல் அந் அப்போ வந்து வெள்ளம், நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நிறைய ஆறுகள்லையோ கம்மாய்கள்லையோ குளங்கள்ல எல்லாம் தண்ணி நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றது, வழிந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட டைமில் ஊரை வந்து பார்வை முதலமைச்சர் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், எங்கே எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குன்னுலாம் தெரியணும் இல்லையா? இவர் வந்து அப்போது என்ன செய்கிறாரு, காரில் வந்துட்டுருக்காரு. அப்போ நடுவில் ஒரு காற்றாற்று வெள்ளம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, தண்ணி வந்து ரெண்டு ஊருக்கு நடுவில் வெள்ளம் மாதிரி போயிட்டுருக்கு, நிறைய தண்ணிகள் வந்து ஓடிட்டுருக்கு. உடனே காரை நிப்பாட்டிட்டு இறங்கின அந்த காமராஜர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, பக்கத்தில் இருந்த கலெக்டரை கூப்பிட்டு கேட்குறாரு, ஆமாம் நடுவில் இப்படி காற்றாற்று வெள்ளம் போகுது, ஸ்கூ வெள்ளத்துக்கு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி படிக்கிற படிக்கிறதுக்கு இந்த பக்கம் ஸ்கூலுக்கு வருவாங்க இந்த மாதிரி டைமில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது அவர் கேட்குறது இந்த மழை மழை காலங்களெல்லாம் எப்படி அவங்க வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கலெக்டர் சொல்கிறாரு, அதெல்லாம் அந்த பசங்க மழை பெஞ்சா இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டால் என்ன செய்ய மாட்டாங்க, ஸ்கூலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக சொல்கிறாரு. என்ன இப்படி சொல்கிறீங்க, உட அப்போ அந்த ஊருக்குள்ளேயே நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப உடனே கலெக்டர் சொல்ல வர்றாரு, இல்லைங்க ஐயா, அவருடைய சட்டம் என்னது, ஒரு இங்கே பாருங்கள், ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி இருக்கணும், மூன்று மைல், அதாவது மைல்னா கிலோமீட்டர், சரியாம்மா, மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் நடுநிலை பள்ளி இருக்கணும், ஐந்து ம கிலோமீட்டர் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்றது தான். அப்போது இந்த சட்டத்தின் அடிப்படையில் நம்மளால் என்ன செய்ய முடியாது, பள்ளிக்கூடம் அங்கே கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப தான் இவர் என்ன செய்கிறாரு, இந்த காற்றாற்று வெள்ளத்தை காரணம் காட்டி நம்ம என்ன செய்யலாம், அந்த ஊருக்குள்ளே ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்துக்கு அங்கே ஊருக்குள்ளேயே ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்தாரு. சரியாம்மா. அடுத்தது பாருங்க, காமராஜருடைய கல்வி பணிகள் என்ன, அவர் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் அவர் என்னென்ன வசதிகள்லாம் கல்விக்கு செஞ்சிருக்காரு அப்படின்றது. அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற சமயத்தில் நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து மூடியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா சரியான அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தினால நிறைய தொடக்க பள்ளிகளை வந்து மூடியிருந்தாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோன்னு பாருங்கள், ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை வந்து மூடியிருந்தாங்க. அப்படி மூடப்பட்டிருந்தப்ப அப்போ மூடப்பட்டிருந்த ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை உடனடியாக திறக்க வந்து ஆணையிட்டார். அடுத்து நிறைய ஏழை குழந்தைகள் வந்து ஃபீஸ் கட்டுவதற்கான வசதிகள் இல்லை அப்படின்றதுனால என்ன செஞ்சார், இலவச கட்டாய கல்வி, குழந்தைங்க யாரும் வேலைக்கு போகக்கூடாது, நிச்சயம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எட்டாவது வரையாவது அவங்களுக்கு கட்டாய கல்வி இருக்கணும் அப்படின்றது அன்றைய காலத்தில் சட்டம். இப்போது டுவெல்த்து வரவே கொண்டுட்டு வந்துட்டாங்க. சரியாம்மா. இலவச கட்டாய கல்வி அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்தார். படிக்கக்கூடிய மாணவன் ஒரு வேளையாவது உணவு இருக்கணும் அப்படின்றக்காக மதிய உணவு திட்டம், பள்ளியில் ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இருக்கக்கூடாது. அதாவது ரொம்ப கொஞ்சம் வசதியான குடும்பம் அப்படின்னா அந்த பையன் நல்ல ட்ரெஸ் போட்டிருப்பான். இதுவே நம்மளை போல் ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, கிழிஞ்சி ட்ரெஸ்ஸை தச்சு தச்சு போட்டிருப்பாங்க. அப்போ அதை மாற்றுவதற்கு சீருடை திட்டம், அனைவருமே பள்ளியில் சமம்தான் அப்படின்றதற்கு சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். அடுத்து நிறைய பள்ளிகள் வந்து வசதிகள் இல்லாமல் இருக்கு இல்லையா, நிறைய மாநாடுகள், கட்சி மாநாடுகள் வச்சு அவர் பேசி நிறைய ப வசதியுள்ள மக்கள்கிட்ட பணம் கலெக்ட் பண்ணி அந்த பள்ளிகளை இணை அனைத்தையும் என்ன செஞ்சார், சீரமைக்க வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. நிறைய நூலகங்களை தொடங்கி வச்சிருக்காரு. பொருளியல் கல்லூரி, அதாவது இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், அது மட்டும் இல்லை கால்நடைகளுக்கான விலங்குகளுக்கான மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், டீச்சர் ட்ரைனிங் காலேஜ், இது எல்லாத்தையுமே இவருடைய ஆட்சி காலத்தில் தான் தொடங்கி வச்சிருக்காரு. காமராஜருக்கு நம்ம தமிழக அரசு என்னென்ன சிறப்புகள்லாம் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. அது வந்து இவருடைய நினைவாகத்தான் வைக்கப்பட்டுள்ளது. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருது கிடச்சிருக்கு. இவர் வாழ்ந்த வில் இல்லம், அதாவது விருதுநகராக இருந்தாலும் சரி சென்னையாக இருந்தாலும் சரி, இவர் வாழ்ந்த இல்லத்தை அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் இவருக்கு ஒரு உருவச்சிலை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, சென்னையில் இருக்கக்கூடிய உள்நாட்டு விமான நிலையம், அதாவது நம்ம நாட்டுக்குள்ளே, அதாவது இப்போ தூத்துக்குடி, கோயம்புத்தூர் அந்த மாதிரி நம்ம நாட்டுக்குள்ளே செல்லக்கூடிய உள்நாட்டு விமானங்களுக்கு காமராஜருடைய பெயர் தான் வச்சுருக்காங்க. சரியாம்மா? அடுத்தது இவருக்கு கன்னியாகுமரியில் மணிமண்டபமும் உண்டு. அடுத்தது பாருங்கள், குருவினா. காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவை? பொருளியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனம். இது அனைத்துமே காமராஜருடைய ஆட்சி காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. காமராஜர் முதல்வராக பொறுப்பேற்றதும் கல்விக்காக செய்த முதல் பணி என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட மூடப்பட்டிருந்த ஆறாயிரம் தொடக்க பள்ளிகளை உடனடியாக திறக்க ஆணையிட்டது தான் இவர் செய்த முதல் பணி. சரியாம்மா? நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.